Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய பொது தமிழ் கேள்விகள் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அருந்துணை என்பதை பிரித்தால் டேஷ். அருமை ப்ளஸ் துணை. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது? கல்வி. இந்த அடிகளில் குறிப்பிடப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை. கல்வி பற்றிய கேள்விகள் வந்து அதிகமாக வரலாம். அதனால் தமிழ் புக்லேயே கல்வி சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் இருந்தால் படிச்சுக்காங்க. உங்களுக்கு நிறைய கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்லலாம். அறியாமையை நீக்கி அறிவை தருவது கல்வி. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யார்? ந. முத்துசாமி. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். இந்த தெருக்கூத்து சம்மந்தமாக சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த எக்ஸாமில். அது என்னென்னா, ஒரு கதையை இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வழங்கும் ஆட்டம் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது தெருக்கூத்து தான். ஏன்னா தெருக்கூத்து பண்ணுறாங்கள பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. ஒரு கதையை ஃபுல்லாக சொல்லுவாங்க, அதில் எல்லாமே இருக்கும், வசனம் இருக்கும், இசை, ஆடல், பாடல் எல்லாமே சேர்ந்து வரும். அப்படி எல்லாமே ஒருங்கிணைத்து வழங்கக்கூடிய ஆட்டம் தான் தெருக்கூத்து. ஸோ தெருக்கூத்து பற்றி இந்த கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். இது வந்து ஒரு ஃபேமஸ் கொஸ்டின் தான், டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்பாங்க. துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் யாருடைய கூற்று?
சச்சிதானந்தன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும். ஏன்னா தமிழ் பற்றியும் வந்திருக்கு. இது வந்து ஒரு ஃபேமஸ் குவாட்டு, அது மாதிரி தான் உங்களுக்கு குவாட்ஸ் தானே கேட்குறாங்க, அதனால சொல்கிறேன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா சச்சிதானந்தன். நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடிப்பகுதி. தாள். நெல் பற்றி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கேட்டிருக்காங்க. நெல்லோட அடிப்பகுதி என்னன்னு இதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தாள். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் இந்த அடி இடம்பெற்ற காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அதில் தான் இந்த அடி வரும். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் இந்த அடி இடம்பெற்ற காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அந்த பேசிக் கொஸ்டின் தெரிஞ்சு வச்சுக்காங்க. பின்வருவனவற்றுள் எது பாரதியாரின் படைப்பு அல்ல? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ் கொஸ்டின்லேயே இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க. அல்லன்னு கடைசியாக கேட்டிருக்காங்க. அப்போ எது வந்து பாரதியாரோட படைப்பு அல்லன்னு நீங்கள் வந்து கெஸ் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு இது வந்து பாரதியார் அவர்களோட படைப்பு கிடையாது, சரிங்களா? மற்றது எல்லாம் ஓகே. குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்களோட படைப்பு தான். ஆனால் முல்லைப்பாட்டு மட்டும் பாரதியார் அவர்களோட படைப்பு கிடையாது. மலைப்படுகடாம் டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை எனவும் அழைக்கப்படுகிறது. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின், தமிழ் கொஸ்டின். ஆனால் உங்களுக்கு இது வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது பேசிக்காக இருக்கிறதுனால இது மாதிரி ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்கலாம். இது கெஸ் பண்ணி பாருங்கள் ஆன்சர். இதுக்கு ஆன்சர் தான் தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இப்போதான் சென்டென்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன்.
அந்த இயந்திர மனிதன் பேர் பார்த்தீங்கன்னா பெப்பர். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனோட பெயர் Pepper. T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதிலே உங்களுக்கு ஜென்ரல் தமிழ், மேக்ஸு, பொது அறிவு வினாக்கள், அது மட்டும் இல்லாமல் தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடங்கிய தொகுப்பாக அந்த புக் இருக்கும். நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், படிங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரே அமௌண்ட்லேயே நாங்கள் டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த எக்ஸாமில் என்ன கொஸ்டின் கொடுத்துருப்பாங்கன்னா, முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். ஏன்னா திருக்குறளுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதை எழுதினவங்க வந்து திருவள்ளுவர். அதனால் முதல் தமிழ் கணினியோட பெயர் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுபோல் ஒரு ரோபோவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடியுரிமை கொடுத்துருக்காங்க. நம்ம நாட்டில் இல்லை, ஆனால் ஒரு ரோபோக்கு ஜென்ரலாக குடியுரிமை கொடுத்துருக்காங்க. அந்த ரோபோவோட பேர் பார்த்தீங்கன்னா சோஃபியா. கம்பர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கம்பர் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கம்பர் பற்றி ஒரு கேள்வியும் வந்திருந்தது. என்னன்னா, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் இந்த முதுமொழிக்கு உரியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கம்பரை தான் அப்படி போட்டிருப்பாங்க. ஏன்னா கம்பர் வந்து அந்த அளவுக்கு கவிப்பாடும் திறமை கொண்டவர் அப்படிங்கிறனால கம்பன் வீட்டு கட்டுத்தறி கூட கவிப்பாடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த இடத்துல யாரை வந்து அவங்க பாராட்டுறாங்க அப்படின்னா கம்பரை தான் பாராட்டுறாங்க. கம்பர் எழுதுனது ராம அவதாரம். அதுக்கு அவர் இட்ட பெயர் ராம அவதாரம். நம்ம வந்து ராமாயணம் அப்படின்னு சொல்றோம், கம்ப ராமாயணம். திருபுவன சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் யார்? இரண்டாம் ராஜராஜ சோழன். திருபுவன சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் இரண்டாம் ராஜராஜ சோழன். மணிமேகலை காப்பியத்தில் எத்தனை காதைகள் உண்டு? முப்பது காதைகளை கொண்டது. இந்த கேள்வி உங்களுக்கு கேட்கலாம், இது ஈஸியான கேள்வி. சதுரகராதி என்னும் தமிழின் முதல் அகராதியை வெளியிட்டவர். ஏன்னா இது வந்து தமிழோட ஃபர்ஸ்ட் அகராதி. இந்த அகராதிக்கு பேர் சதுரகராதி. இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வீரமாமுனிவர். சதுரகராதி என்னும் தமிழின் முதல் அகராதியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். அப்புறம் எழுத்து சீர்திருத்தம் நிறைய பண்ணியிருப்பாங்க. வீரமாமுனிவரும் பெரியாரும் பார்த்தீங்கன்னா எழுத்துல தமிழ் எழுத்துக்களை நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த கொஸ்டின் காமனாக கேட்டாலும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுங்க, இவங்க ரெண்டு பேரோட ரோல் தான் முக்கியம் எழுத்து சீர்திருத்தம் பொறுத்த வரைக்கும். வீரமாமுனிவரும் நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க, பெரியார் அவர்களும் நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. சிறுகதை மன்னன் என போற்றப்படுபவர் யார்? ஜெயகாந்தன். சிறுகதை மன்னன் என போற்றப்படுபவர் ஜெயகாந்தன். கீழ்கண்டவற்றுள் ம.பொ. சிவஞானம் பற்றிய தவறான கூற்று எது? உங்களுக்கு தவறான கூற்று சரியான கூற்று கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த கொஸ்டினை நீங்கள் என்ன பார்த்துக்கலாம்னா, ம.பொ. சிவஞானம் வந்து அவருக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு நேம் இருக்குது, அவரோட ஸ்பெஷல் நேம் என்ன அப்படின்னு கூட உங்களுக்கு கேட்கலாம், சிறப்பு பெயர் அப்படி கூட கேட்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பு செல்வர். ம.பொ. சிவஞானம் சிலம்பு செல்வர் என அழைக்கப்பட்டார். ஏன் அப்படின்னா அவர் வந்து சிலப்பதிகாரத்தை மக்களுக்கு கொண்டு செல்ல விரும்பியவர். அதனால தான் அவருக்கு வந்து சிலம்பு செல்வர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா டி நகரில் மற்றும் திருத்தணியில் சிலை வச்சிருக்காங்க. உழுபவருக்கே நில உரிமை இயக்கம், இதை தொடங்கியவர் யார்? கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். இதில் சரியான அகரவரிசை கேட்டிருக்காங்க இல்லையா, இந்த சரியான அகரவரிசை கரெக்டாக தேர்ந்தெடுங்க. இந்த மாதிரி சிம்பிள் கொஸ்டின் உங்களுக்கு கேட்கலாம். ஸோ இதற்கு ஒரு உரிய விடை பார்த்தீங்கன்னா இ, உழவு, ஏர், மண், மாடு. அகரவரிசை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம உயிரெழுத்து வரிசையை கொண்டு வந்துடணும். இதில் வந்து எல்லாமே கலந்துருக்கு இல்லையா, இந்த உழவு ஏர்லாம் ஃபர்ஸ்ட் எழுத்து பாருங்கள், உயிரெழுத்து சார்ந்தது. அது போல் இருந்து தான் முதல்ல அதை தான் முடிக்கணும், அடுத்து தான் அடுத்த எழுத்துக்களுக்கெல்லாம் வரணும். அதான் அந்த வரிசைப்படி வரணும். அ ஆ இ ஈ அந்த வரிசை இருக்கு இல்லையா, அதுபடி பார்க்கணும். இதெல்லாம் பேசிக் எல்லாருக்கும் தெரியுமே, அதனால பார்த்துக்கங்க. இதுதான் இதுக்குரிய ஆன்சர். போரிலே வெற்றி பெற்ற மன்னன் டேஷ் பூச்சூடி மகிழ்வான். இது ரொம்ப பேசிக் கொஸ்டின், இது கேட்கலாம்.
வாகைப்பூ. போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூ சூடி மகிழ்வான். இது வந்து நம்ம பேச்சு வழக்கில் சொல்லிட்டு இருப்போம், வெற்றி வாகை சூடினார் சொல்லுவோம் இல்லையா, அது அதுதான் வெற்றி வாகை சூடினார். அந்த வாகைப்பூ சூடி தான் அவங்க வந்து வெற்றியை கொண்டாடுவாங்க, போரில் வெற்றி பெற்ற மன்னன். அதனால் இது ஞாபகம் வச்சுக்காங்க. இது ரொம்ப பேசிக்னால இது கேட்பாங்க. போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூ சூடி மகிழ்வான். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் யார்? ஔவையார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யார்? அதியன் அப்படின்னு சொல்ல, அதியன்றவங்க யாருன்னா இங்கே அதியமான், அதியமான் மன்னனை தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. என்று கூறியவர் யாருன்னா ஔவையார். இப்போ இந்த ஒரு பேசிக் கொஸ்டின் உங்களுக்கு அடிக்கடி கேட்கலாம். அதியமான் வந்து ஔவையாருக்கு கொடுத்தது என்னன்னு கேட்கலாம். நெல்லிக்கனி. அது வந்து அதியமானுக்கு வேற யாரோ கொடுத்துருப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா ஔவையாருக்கு அதை பரிசாக கொடுப்பாரு. ஸோ அதியமான் ஔவையாருக்கு கொடுத்தது நெல்லிக்கனி. பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்று பாராட்டப்படும் மன்னன் யார்? பெருஞ்சாத்தன். பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்று பாராட்டப்படும் மன்னன் பெருஞ்சாத்தன். தேம்பாவணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூசையப்பர். சூசையப்பர் அப்படிங்கிறவங்க தான் இந்த தேம்பாவணி அப்படிங்கிற பாடலுக்கு பாட்டுடை தலைவன். தேம்பாவணி இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டால் வீரமாமுனிவர். இது ரொம்ப பேசிக் கொஸ்டின், இது வந்து உங்களுக்கு கேட்கலாம். தேம்பாவணியை இயற்றியவர் வீரமாமுனிவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? கண்ணதாசன். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் கண்ணதாசன். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல். இது வந்து எந்த டைப் ஆஃப் விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு விடை. இப்பக்கம் அப்பக்கம் இது போல சுட்டி காட்டி சொல்றாங்க இல்லையா, அதனால இந்த விடை எந்த டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுட்டு விடை. வினா விடை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி, நம்ம சேனல் பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. போன முறை பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால நான் ஃபுல்லாக எல்லா வினா டைப்பும் விடை டைப்புமே கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெட்டீரியலுமே அது ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்பேன். மெட்டீரியல் வாங்கி வச்சு அப்படியே வச்சுருக்க வேணாம், டெய்லி படிங்க. அப்புறம் நான் டெஸ்ட்டு கொடுக்கும்போது இந்த பேஜ்லேருந்து இந்த பேஜ் வரைக்கும் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதுங்க. அப்போ தான் அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர். செய்குத்தம்பி பாவலர். சதாவதானம் அப்படிங்கிற கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குத்தம்பி பாவலர். அதாவது சதாவதானம் அப்படின்னா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, நூறு செயல்களை ஒரே டைமில் செய்யக்கூடியவங்கன்னு அர்த்தம். அதுதான் சதாவதானம். ஏன் இதுக்கு நான் இப்போ உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்கிறேன்னா, முதல்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தசம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டு நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த எக்ஸாமில். தசம்னா இப்போ பத்து, நூறு, ஆயிரம், ஒன்று அப்படிலாம் கொடுத்துருக்காங்கன்னா தசம், தசாவதாரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த படம் கமல் நடிச்சிருப்பாங்கல்ல, அப்போ அந்த தசாவதாரம் எத்தனை அவதாரம் எடுத்திருப்பாரு? பத்து அவதாரம். அப்போ தசம் அப்படின்னா பத்து அப்படின்னு மீனிங். அப்போ இது பாருங்க, சதாவதானம் கொடுத்துருக்காங்க. அப்போ இது உங்களுக்கு இப்படியும் கேட்கலாம், சதம் என்றால் என்னன்னு கூட கேட்டலாம். சதம்னா இந்த சதவிகிதம் சொல்றோம்ல, நூறு சதவிகிதம், அதுதான் சதம். இப்போ இந்த இடத்துல மீனிங் சதாவதானம் அப்படின்னா நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு பேர் வாங்கினவங்க இவங்க செய்குத்தம்பி பாவலர். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்காங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.